உங்களுக்கு விரோதமாய் சபித்த வார்த்தை நடக்காது. உங்களுக்கு விரோதமாய் பேசின வார்த்தை நடக்காது. உங்களை பற்றி என்னென்ன பேசினாங்களோ நான் நம்புறேன் அது நடக்க போகிறது இல்லை. ஆனா அதற்கு மாறாக கர்த்தர் இந்த 100 நாட்களிலே உங்களுக்கு கொடுத்த அத்தனை வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நடக்க போகிறது. அந்த சாபமான வார்த்தை நடக்க போறது இல்லை. அவங்க சொன்ன நெகட்டிவ் நடக்க போறது இல்லை. ஒருவேளை சூழ்நிலை அந்த மாதிரி உங்களை கொண்டு போகலாம். ஆனா முடிவு எப்படி இருக்கும்னா, அவங்க சொன்ன வார்த்தை நிறைவேறாது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய பிரயாணத்துல அப்படிதான் நினைச்சான். இவனும் எல்லாம் சொல்றது மாதிரி நடந்துருமோ, அவனும் அப்படி சொன்னாங்கல்ல, உன் சொப்பனம் எப்படி நிறைவேறும்னு கேட்டாங்கல்ல, அது நடந்துருமோன்னு நினைக்கிறாரு. ஆனா முடிவு எப்படி இருந்துச்சுன்னா சம்பூரணமா இருந்துச்சு. ஹல்லேலூயா. நீங்க ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாமே. நீங்கள் 1 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமேன். சாரி, 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்தினுடைய 12வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? 12வது 13வது வசனத்தை வாசிக்கலாம். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்தினுடைய, கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதிற்கு பயந்து அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அவனை 1000 பேருக்கு அதிபதியாக வைத்தான். அப்படியே அவன் ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருந்தான். அடுத்த ஒரு சொந்த கூட, தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ள, ஒரு தேவனுடைய பிள்ளைய இந்த சவுல முடமாக்குனது என்ன அப்படின்னு சொன்னா, எதிர்புறமாய் இருந்த ஒரு மனுஷனுடைய வளர்ச்சி வந்து இந்த மனுஷனை என்ன ஆக்கிருச்சுன்னா முடமா மாத்திருச்சு. கவனிங்க, இதுல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க ரொம்ப கவனமா கவனிக்கணும். சில நேரங்களில் வந்து நம்ம எதுல ரொம்ப டல்லாயிடுறோம், நம்ம நிறைய பேர் ஏன் நம்ம ரொம்ப மொடமா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தருடைய வளர்ச்சி வந்து நம்மை நிறைய நேரத்துல முடமாய் மாற்றுகிறது. அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்ன ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்ன ஆரம்பிச்சு ஒருத்தருக்கு ரொம்ப நல்லா வருது, மட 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 மடன்னு முன்னேறாரு, அவருக்கு எல்லாம் வாய்க்க பண்ணுது, அவருக்கு எல்லாம் கிடைக்குது. ஆனா இன்னொருத்தருக்கு என்ன பண்ணலைன்னா ரொம்ப ஸ்லோவா இருக்குது. அவருக்கு 100 அப்படின்னு சொன்னா இவருக்கு 10 தான் வருது. இப்போ என்ன நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, அந்த வளர்ச்சியை பார்த்த உடனே நிறைய பேருக்கு, ஓ நம்ம அந்த மாதிரி ஆள் கிடையாது போல, நமக்கு எதுவும் வாய்க்காது போல தெரியுது. இப்படியே இன்னொருவர் வளருகிறத பார்த்து, தன்னுடைய வளர்ச்சியினுடைய குறைவை பார்த்து நிறைய பேர் முடமாய் படுத்து கிடக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆதாமுக்கு இப்ப காயின் ஆபேல் அப்படின்ற ரெண்டு பேர் பிறக்கிறாங்க. அப்போ ஆபேலை குறித்து வேதம் சொல்லுது, அவன் தன்னுடைய ஆடு மாடுகளுடைய தலையீட்டை கொண்டு போய் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா பலி செலுத்துகிறான். காயின் என்ன பண்றார் அப்படின்னா தன்னுடைய விவசாயத்துல இருக்கிறதுல கொண்டு பலி செலுத்துகிறான். ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தர் ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் அங்கீகரித்தார். காயினையும் அவனுடைய காணிக்கையும் ஆண்டவர் என்ன பண்ணல, அங்கீகரிக்கல. இப்போ உடனே அவனுக்கு என்ன வருது அப்படின்னா ரொம்ப கோபம் வருது. ஐயோ நம்முடையது அங்கீகரிக்கப்படல, நம்முடையது வளரல, அப்படி இல்லை, அப்ப நம்ம என்னமா மோசமா இருக்கோமான்னு சொல்லி காயினே அவன் கொல்றான், ஆபேல அவன் கொல்றான். கொல்லும் போது ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ அப்படின்னா கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எப்பா இன்னைக்கு அவன் வின் பண்ணி இருக்கிறான், இன்னைக்கு அவன் ஜெயிச்சிருக்கிறான், ஆனா ஒண்ணு நீ மறந்துடாத, நீயும் உழைச்சிரு, நீயும் பாடுபடு, கண்டிப்பாக அவனை ஆசீர்வதித்தது உண்மையானால் உன்னையும் ஆசீர்வதிக்கிறதுக்கு கர்த்தர் வல்லவர் என்கிறதா அந்த இடத்துல கர்த்தர் நிரூபிக்கிறார். அப்போ இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் வந்து, பாஸ்டர் இவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்குது, இவங்களுக்கெல்லாம் ஜெபம் கேட்கப்படுது, இவங்கெல்லாம் வந்த உடனே நல்லா வந்துட்டாங்க, நான் செஞ்சா எதுவுமே வாய்க்க மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே அற்புதம் நடக்க மாட்டேங்குது, அதனாலேயே நான் ஜெபம் பண்ணல, அதனாலேயே நான் ஆண்டவரோட வாழ முடியல, எனக்கு என்ன நடந்திருக்குது, எனக்கு ஏன் நடக்கல அப்படின்ற அந்த ஒரு அவிசுவாசம் உங்களுக்குள்ளே ஒரு முடத்தன்மையை கொண்டு வருமானால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் அதிலிருந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா நீங்க வெளியே வரணும், கண்டிப்பா வெளியே வரணும். ஆமேன். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய், பலனை காண்பாய். உங்களுக்குரியதை கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்களை அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். இப்போ ஒரு தீர்மானத்தோட எடுக்கணும். என்ன தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னா, இன்னொருத்தர் வளரும் போது, இன்னொருத்தருக்கு அற்புதம் நடக்கும் போது நம்ம சோர்ந்து போகிறதற்காக ஆண்டவர் நம்மளை அழைக்கல, சோர்ந்து போறதற்காக அழைக்கல. என்ன நம்புறார் அப்படின்னா, அவர்களுக்கு செய்த ஆண்டவர், அவர்களுக்கு செய்த ஆண்டவர் இன்னும் நான் கொஞ்சம் நெருங்கும் போது, இன்னும் நான் பரிசுத்தமா வாழும் போது, இன்னும் எந்த இடத்துல நான் தோற்று போகிறேன்னு கண்டுபிடிக்கும் போது, என்னுடைய ஞானம் திரும்ப பெருகும் போது, அவர்களை பார்க்கிலும் என்னை ஆசீர்வதிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். ஆண்டவர் மோசமான ஆண்டவர் அல்ல. எப்பொழுதுமே ஒரு பொறுப்பை நமக்கு கொடுத்தார் அப்படின்னு சொன்னா அந்த பொறுப்புல நம்மளை முக்கியமானவங்களா வச்சு நமக்கு கீழே கொடுத்தவங்களை நமக்கு கீழ்ப்படிய பண்ணுகிறவர் தான் கர்த்தர். அதுதான் என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தர். அதனால நான் விசுவாசிக்கிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் நீங்க முடமானதற்கு காரணம் நான் பிரயாசப்பட்டு ஒண்ணுமே நடக்கல, நான் ஜெபம் பண்ணி எதுவுமே நடக்கல, நான் இவ்வளவு முயற்சி எடுத்து எதுவுமே எனக்கு வாய்க்கல. ஆனா பாருங்க பாஸ்டர், அவங்க எவ்வளவு வளர்றாங்க, அவங்க எவ்வளவு உயர்றாங்க. அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஒருவேளை நீங்க ரொம்ப டல்லா இருப்பீங்கன்னா, நீங்க பின்தங்கிய நிலைமையில போயிருப்பீங்கன்னா, இல்லை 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 இல்லை, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவர்கள் தேவன்தான், நமக்கும் அவர் தேவன். அவர்களை ஆசீர்வதித்தவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நீங்க தைரியப்படுங்க, நீங்க பலப்படுங்க. நான் நம்புறேன், அவர்களை விட வேகமாய் ஓட பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அவர்களை விட ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அடுத்த ஒரு தேர்வில் கர்த்தர் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்து, உன்னதமான வெற்றியை கொடுத்து, அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவதற்கு ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். நம்புறவங்க கரங்களை முழு பலத்தோட தட்டி, முழு பலத்தோட தட்டி, எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், என்னை ஆசீர்வதிக்கிறவர் பெரியவர், அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை மேன்மைப்படுத்துகிறவர் நல்லவர். எனக்கும் அற்புதம் நடக்கும், எனக்கும் அற்புதம் நடக்கும், எனக்கும் அதிசயத்தை கர்த்தர் செய்வதற்கு ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்கு மட்டும் அல்ல, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் என்னோடு கூட இருக்கிற தேவன் அவர் பெரியவர். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை அவர் ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், அவர்களிடத்திலே இல்லாத ஒரு ஸ்பெஷலை கர்த்தர் யாருக்கு தந்திருப்பார் அப்படின்னு சொன்னா நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவங்கள நீங்க உங்களோட ஒப்பிட்டு பார்த்து ரொம்ப கம்பேர் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே நடக்குது, நமக்கு நடக்கலன்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் நம்புறேன், ஒரு விதத்துல அவங்க வசதியா இருக்கலாம், ஆனா இன்னொரு விதத்துல கர்த்தர் யாரை தான் மேன்மையா வச்சிருக்கிறாருன்னா உங்களை தான் மேன்மையா வச்சிருக்கிறாரு.
விசுவாசிக்கிறீங்களா? இப்போ உதாரணத்திற்கு ஒன்று சொல்லுகிறேன். நீங்க காருக்காக ஜெபம் பண்றீங்க, ஆனா உங்களுக்கு கார் கிடைக்காம இன்னொருத்தருக்கு கார் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு கிடைக்கவே இல்லை, நீங்க ஜெபம் பண்ணீங்க கிடைக்கவே இல்லை. இப்போ உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு சொன்னா, நான் ஜெபம் பண்ணி எனக்கு கிடைக்கல அப்படின்னு. ஆனா ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு கார் தான் கிடைக்கல, ஆனா உங்களுக்கு ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறார்னா நிறைய சமாதானத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். அவர்களுக்கு கிடைக்காத நிறைய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நம் தலையின் மேல கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களையும் அவங்களையும் நீங்க எப்பொழுதுமே ஒப்பிட்டு பார்க்க சொல்லுங்க. சவுல் மேல இருந்த அபிஷேகமே வேற, தாவீதின் மேல இருந்த அபிஷேகமே சொல்லுங்க அபிஷேகம் வேற, அபிஷேகம் வேற. சவுலுக்கு 2 பிள்ளைகள் இருந்தாலும் 2 பிள்ளைங்களும் ரொம்ப நல்ல பிள்ளைங்க. அப்பா என்ன சொல்றாங்களோ அப்பா கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க. ஆனா தாவீதுக்கு அப்படி கிடையாது. அத்தனை பிள்ளைங்கள் இருந்தாலும் கீழ்ப்படியாத பிள்ளைங்க அதிகமா இருக்காங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே அவங்கள போல அல்ல, அவங்கள விட வித்தியாசமான ஒன்றை கர்த்தர் எனக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற யார் ஒருத்தர் முடமானீங்க? யார் ஒருத்தர் முடமானீங்க? எதை வச்சு தெரியுமா? எனக்கு இவ்வளவு டேலண்ட் இருக்கு பாஸ்டர், நான் இவ்வளவு ஜெபம் பண்றேன், நான் இவ்வளவு செய்கிறேன், பட் பாருங்க அவன் ஒண்ணுமே இல்லை, அவனுக்கு அவன் எதுலையுமே இல்லை அவனுக்கு. ஆனா அவனை பாருங்க நல்லா, நான் பாருங்க இப்படி. அதுக்காக நீங்க சோர்ந்து போகாதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. அவர்களை அப்படி நடத்துவாரானால் உங்களை அதை விட வெற்றியாய் நடத்துகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமோதிக்கிறீர்களா? அதை எப்ப பார்ப்பீங்கன்னா சீக்கிரமா உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. எனக்கு தெரியும், யாரோ ஒருத்தர் முடமா அப்படி மற்றவங்களுக்கு நடந்து எனக்கு நடக்காததை வச்சு நீங்க ரொம்ப முடமாக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்க கூட பேசுறாரு, என் கூட பேச மாட்டாரா? ஏன் பேச மாட்டாரு? சவுல் என்ன நினைக்கணும் அப்படின்னு சொன்னா, அவன் கூட பேசுற ஆண்டவர் என் கூட பேசுங்கப்பா அப்படின்னு தான் ஜெபம் பண்ணணுமே தவிர அந்த இடத்துல பொறாமைன்ற ஒண்ணு வந்து நினைக்க கூடாது. அந்த இடத்துல தன்னை தானே ரிஜெக்ட் பண்ற அப்படின்ற ஒண்ணு நந்து விடக்கூடாது. அதற்காக ஆசைப்பட்டு நான் நம்புறேன், தேவன் வந்து ஒருவருக்கு மட்டும் தேவன் அல்ல. அவர் ஆபிரகாமுக்கு மட்டும் தேவன் அல்ல, அவர் ஆபிரகாமுக்கும் தேவன், அவர் ஈசாக்குக்கும் தேவன், அவர் யாக்கோபுக்கும் தேவன், அவர் நமக்கும் தேவனாயிருக்கிறார். அவர் தாவீதிற்கு தேவனாயிருப்பாரானால் அவர் சவுலுக்கும் தேவனாயிருக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அவர்களை நடத்துவது உண்மையானால் என்னையும் நடத்துகிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நான் நம்புகிறேன், கர்த்தர் உங்களை நடத்துவார்.
கர்த்தர் உங்களை சத்துருக்களை பார்க்கிலும் பெரியவர்கள் ஆக்குவார். நீங்கள் அதை விட வளருவீர்கள். ஆமேன். நீங்கள் இன்றைக்கு பார்த்து பிரமிக்கிற அந்த மனிதர்களை காட்டிலும் ஆண்டவர் உங்களை பல மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். உங்கள் மேல் கர்த்தர் வைத்திருக்கிற பெலன் பெரிய பெலன். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன ஜாக்கிரதையா இருக்கணும்னா, சில நேரத்துல நமக்கு வருகிற போராட்டத்திலே பெரிய போராட்டம் என்ன தெரியுமா? யாராவது ஒருத்தர் நம்மை விட குறைஞ்சு போன ஒருத்தர் வந்து சைன் பண்ணும்போது, வெற்றி அடையும் போது, அவங்களுக்கு எல்லாம் நடக்கும்போது, நம்ம குறைவா இருக்கும்போது நமக்கு நிறைய பேருக்கு என்ன வரும் அப்படின்னா, அப்படியே மொடமாக்கப்பட்டுருவோம், அப்படியே கட்டி போட்டுருவோம். இன்ட்ரெஸ்டே இருக்காது, சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த இடத்துல மனம் துக்கப்படுறதுல எந்த ஒரு காரணமும் இல்லை. அந்த இடத்துல ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன நினைக்கணும்னா, இல்ல, இவர்களுக்கு முன்பாக என்னை நடத்துகிற ஒரு தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இருக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அவர்களை நம்பினீரே ஆண்டவரே, என்னை நீங்க நம்புறதற்கு எம்மாத்திரம். அவர்களை நம்புனீங்களா ஆண்டவரே, என்னை நம்புகிறதற்கு நீங்க எம்மாத்திரம். நான் உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, எந்த ஊழியத்தினுடைய வளர்ச்சியை பார்த்தோம் இன்றைக்கு வரைக்கும் இந்த பலிபீடத்தில் நின்று சொல்றேன், நான் ஒரு நாள் கூட பொறாமையோ வருத்தமோ பட்டதே இல்லை. ஊழியங்கள் வளரும் போது, ஊழியர்களை பயன்படுத்தும் போது, சின்ன வயசா இருந்தாலும் பெரிய வயசா இருந்தாலும் மனப்பூர்வமா என்னவா இருக்கும்னா சந்தோஷமா இருக்கும். ஆனா என் மனசுல என்ன நினைப்பேன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே இந்த மனுஷனை இவ்வளவு பயன்படுத்துறீங்கல்ல, இந்த மனுஷன் மூலமா இந்த காரியத்தை செய்யறீங்கல்ல, என்னை கொண்டு நீங்க செய்ய முடியாதா? என்னை கொண்டு இன்றைக்கு வரைக்கும் நான் சந்தித்த அநேக பெரிய பெரிய ஊழியங்கள் அவங்க முன்னாடி போய் நின்னுட்டு, ஐயோ இவங்களுக்கு ஆண்டவர் இவ்வளவு நம்பி இருக்காரு, என்ன ஆண்டவர் இப்படி நம்பலையே அப்படின்னு ஒரு நாள் கூட என் மனசு அளவில் நான் சோர்ந்து போனதில்லை. ஆனா நான் என்ன ஜெபம் பண்ணி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு ஒண்ணு தெரியும் ஆண்டவரே, அவர்கள் ஆராதிக்கிற தேவன் தான் நானும் ஆராதிக்கிற தேவன், அவர்களை பயன்படுத்துகிற தேவன் தான் என்னையும் பயன்படுத்த போகிறார். அதனால எனக்கு தெரியும் நீங்க எல்லாருக்கும் ஆமேன். அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் எடுத்து கர்த்தர் வந்து கொஞ்சம் பேருக்கு மட்டும் திருப்தியா கொடுத்துட்டு மற்ற பேருக்கு கம்மியா கொடுக்கல, எல்லாரையும் கர்த்தர் திருப்தியாய் போஷித்தார். வேதம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்ததை காட்டிலும் பெரிய காரியத்தை செய்வான் என்கிற மிகப்பெரிய தாராள குணம் படைத்தவர் தான் யார் அப்படின்னா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். அவ்வளவு தாராள குணம் படைத்தவர்.
ஹல்லேலூயா. உங்களுக்கும் நடக்கும், உங்களுக்கும் கர்த்தர் செய்வார். ஜெபம் பண்ணலாமா? அந்த மாதிரி முடத்தன்மையில இருக்கிறவங்க அப்படின்னா மற்றவர்களுடைய உயர்வையும் வளர்ச்சியையும் அற்புதத்தையும் பார்த்து சோர்ந்து போய், எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே, என் பிள்ளைக்கு ஒண்ணுமே நடக்கலையே, என் குடும்பத்திற்கு ஒண்ணுமே நடக்கலையே, நான் ஏன் இப்படி ஆயிட்டேன், என் குடும்பம் எதுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி டல்லான யாராவது ஒருத்தர், அவங்க வீடு வாங்கிட்டாங்க, நான் ஒன்றும் வாங்க முடியல, அவங்க இந்த மாதிரி நல்லா இருக்காங்க, நான் அப்படி இல்லையே அப்படின்னு மனசளவில் டல்லாகி அதுலேருந்து எனக்கு ஜெபம் போயிருச்சு பாஸ்டர், அதுலேருந்து எனக்கு என்னமோ ரொம்ப சோர்வா இருக்கு பாஸ்டர், அதுலேருந்து நான் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் எல்லாம் விட்டுட்டேன் நமக்கு அப்படின்ற முடிவெடுத்து அப்படின்னு யாரும் இன்னைக்கு மனசுல நினைச்சாலும் இங்கே அசைவாடுகிற ஆவியானவர் உங்க கையை பிடிச்சு சொல்லுகிறாரு, இல்லப்பா இல்ல, நான் தாவீதிற்கும் தேவன், அதே நேரத்துல நான் சவுலுக்கும். ஹல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கும் ஒரே தேவன், ஒரே தேவன், என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் ஒரே தேவன். நீங்க அந்த முடத்தன்மையிலிருந்து எழும்பி வாங்க. அவங்களுக்கு ஒருவேளை அது ஈஸியா இருக்கலாம், உங்களுக்கு கடினமா கிடைச்சுக்கலாம். ஆனா நான் நம்புறேன் அது நன்மைக்கே. சுலபமாய் கிடைக்கிறவர்களுக்கும் அவர்தான் பலன் தருகிறார். கடினமாய் உழைக்கக்கூடிய பலத்தையும் அவர் ஒருவரே நமக்கு தருகிறார். கர்த்தர் ஒருவரே நமக்கு தருகிறார். அதனால எல்லாரும் கைகளை மேல உயர்த்தி முழு பலத்தோடு கூட thank you Jesus, thank you Jesus. ஒரு நாளும் நான் அதை குறித்து பொறாமை படப்போவது இல்லை, நான் பொறாமை படப்போவது இல்லை. அதற்கு மாறாக ஆண்டவரே நான் சோர்ந்து போய் உட்கார போவது இல்லை. நீர் எங்களுக்கும் செய்ய வல்லவர், நீர் எங்களையும் நிறுத்த கர்த்தர் வல்லவர். ஆமென். கர்த்தர் நிறைய பேரை கர்த்தர் தட்டி எழுப்புகிறார், தட்டி எழுப்புகிறார். இல்ல நான் செய்வேன், நான் செய்வேன், உனக்கும் நான் செய்வேன், உங்களுக்கும் ஆண்டவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. தகப்பன் சொல்லுகிறார், என்னுடையது எல்லாம் உன்னுடையதாயிருக்கிறது, என்னுடையது எல்லாம் உன்னுடையதாயிருக்கிறது. ஆமென். அவர்களுக்கும் அவர்தான் தகப்பன், நமக்கும் அவர்தான் தகப்பன். ஆமென். எனக்குள்ளதை எனக்கு நிறைவேற்றுகிறவர், என் சகோதரனுக்குள்ளதை சகோதரனுக்கு நிறைவேற்றுகிறவர். இயேசுவின் நாமத்தினால அப்பா இந்த காரியத்தை விட்டு அந்த முடத்தன்மையிலிருந்து இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் வெளியே கொண்டு வருகிறதற்காக ஸ்தோத்திரம், எடுத்து கொண்டு வருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா.